ஒரு பக்கம் சார் எங்களுக்கு ராசியில வந்து குரு அமர்ந்திருக்கிறார் சார் அதனால இது ஜென்ம குரு தானே சார்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் அவங்களுக்குலாம் என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா இவங்களுடைய ராசி அதிபதி புத்திசாலித்தனத்தை குறிக்காட்டக்கூடிய அந்த புதன் அப்படிங்கிற கிரகம் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த புதன் அப்படிங்கிறவர் வழக்கமா ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தேழு நல்ல அந்த இடத்தை விட்டு போயிடுவாரு இந்த தடவை வக்கரம் அடைந்து இந்த காலகட்டத்தை இவர்கள் நன்றாக உபயோகித்துக் கொள்ளலாம் இது இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்களுடைய வெற்றி ஸ்தானாதிபதி சூரியன் ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமாக வந்து குரு சூரியன் சேர்க்கை சிவராஜ யோகமாக முதலில் ராசிகள் பாகியங்கள் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய பாக்கியம் வெளியூர்களுக்கு போக வேண்டிய பாக்கியம் ஒரு நல்ல ஒரு லக்ஷுரியான ஐட்டம்ஸ் வாங்க வேண்டிய அமைப்பு இவை அனைத்து ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் ஜூலை மாதத்துல என்னென்ன பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் இருக்கு அதன் மூலம் என்னென்ன பிளஸ் என்னென்ன மைனஸ் ப்ளஸ்ஸை எப்படி யூஸ் பண்ணுகிறது இருந்து எப்படி நம்மை சேஃப்டி செய்து கொள்வது என்பதை ஒவ்வொரு ராசிக்கும் நாம் விவரமாக பார்க்க இருக்கிறோம் இப்போ இந்த பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகள் காரகத்துவம் பாவகத்துவ அடிப்படையில் நாம் எடுத்து சொல்வது என்பது புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கு ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மைய நோக்கம் இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம் இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஜூலை மாதத்தில் சனி என்ற கிரகம் ஜூலை பதிமூணாம் தேதி முதல் வக்கரம் அடைகிறது ஸோ நிறைய பேருக்கு பலன் வந்து மாறும் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இந்த சூரியன் என்ற கிரகம் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறது கடகத்தில் புதன் என்ற கிரகம் ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறது இந்த வக்ரம் என்பது அன்டில் டென்த் ஆகஸ்ட் வரை இருக்கிறது ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கரன் என்ற கிரகம் மிதன ராசியில் சஞ்சாரம் செய்து குரு சுக்கர யோகமாக அமர இருக்கிறார் மேலும் ஜூலை மாதத்தின் கடைசியில் மார்ஸ் அதாவது செவ்வாய் அங்காரகன் என்ற கிரகம் சிம்ம ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார் அப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதம் இருக்கிறது இந்த மாற்றங்கள் எல்லாம் உங்களது ராசிக்கு நல்ல அனுகூலமான மாற்றமா ஏற்றமா, இல்லை யாருக்காவது எங்கேயாவது சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்குமா எங்கே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம் மிதுன ராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கிறேன் ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் சார் எங்களுக்கு ராசியில வந்து குரு அமர்ந்திருக்கிறாரு சார் அதனால இது ஜென்ம குரு தானே சார்ன்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் நிறைய மிதன ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் அவங்களுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படின்னா இவங்களுடைய ராசி அதிபதி புத்திசாலித்தனத்தை குறிக்காட்டக்கூடிய அந்த புதன் அப்படிங்கிற கிரகம் ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் குடும்பம் வந்து வந்து அமர்ந்திருக்கிறது இடத்துல குடும்பம்மர் கொடுத்த காப்பாத்தி தான் ஆகணும் அப்படிங்கிறதும் கடனை திருப்பி அடைக்கணும் அப்படிங்கிறதும் பணப்புழக்கம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்கெட்ல ரூவா நோட்டு வச்சுக்கிட்டு சுற்றுறேன் பிரதர் கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு ஜிபே எல்லாம் இல்ல பிரதர் கேஷ் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த புதன் அப்படிங்கிறவர் வழக்கமா ஒரு இருபத்தஞ்சு இருபத்தேழு நல்ல அந்த இடத்தை விட்டு போயிடுவாரு இந்த தடவை வக்கரம் அடைந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி வரை அப்போ ஒரு ஐம்பது நாட்களுக்கு மேல் இவர்களுக்கு ராசியாதிபதி அமர இருக்கிறார் அப்போ இந்த இவர்கள் நன்றாக உபயோகித்துக் கொள்ளலாம் இது இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்களுடைய வெற்றி ஸ்தானாதிபதி சூரியன் ராசியாதிபதிக்கு நட்பு கிரகமாக வந்து குரு சூரியன் சேர்க்கை சிவராஜ யோகமாக முதலில் ராசியில் அப்புறம் ஜூன் பதினாறாம் தேதிக்கு பிறகு இவர்களுக்கு இந்த சூரியன் வந்து இரண்டாம் இடத்தில் இந்த கூட்டணிக்கு ராசியாதிபதி வெற்றிஸ்தானாதிபதியின் சேர்க்கை அதுவும் தனஸ்தானத்திலாக பிரதர் கேட்பதற்கே எந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது என்று சொல்வதை போல் பிரமாதமான காலகட்டம் பத்தாம் இடத்தில் ஏற்கனவே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் அது தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் சனி என்ற கிரகம் மந்தம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும் இதே பத்தாம் இடத்துல சனி என்பவர் வக்ரம் அப்படிங்கிறது அந்த மந்தத்துக்கு அப்படியே ஆப்போசிட் ஸ்பீடு வேகம் அதிவேகம் என்னையவா நீ ஸ்லோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இப்போ நான் என் ஸ்பீட காண் கேட்டுமா டாப் கியர்ல வண்டியை தூக்குறேன் பாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பை பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி என்பவர் இனி அதாவது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து வெளிப்படுத்த அப்போ இந்த சனி பகவான் அந்த இடத்துல தொழில் தீவிரம் அதி தீவிரம் போது அடங்கவே மாட்டாங்க புதுசு புதுசாக தொழில் தொழிலில் புதுசு புதுசாக வாடிக்கையாளர் யாராவது ஒருத்தர் ஒரு மிஸ்டு கால் கொடுத்துட்டு கட் பண்ணினா கூட ரொம்ப அவருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் என்ன என்கொயரின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஆர்டரை க்ளோஸ் பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய தொழில் ஜென்ரேட் பண்ணக்கூடிய அமைப்பு வெளிநாட்டில் போய் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாம் ஏற்படும் அதில் நல்ல பே மாஸ்டரை நல்ல ஒரு கிளைண்ட்டை செலக்ட் பண்ணி ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட்டாக நீங்கள் வந்து அதை பிளான் பண்ணிக்கலாம் இன்னொரு குட் நியூஸ் மிதனராசிக்கு என்னன்னா ஆறாம் அதிபதி இவர்களுக்கு நோய் எதிரி கடனை கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் மூணாம் இடத்தில் இவர்தான் லாபாதிபதியாகவும் வராரு அப்போ லாபாதிபதி மூணாம் இடத்தில் வெற்றி ஸ்தானத்தில் எடுத்துக்கலாம் பொதுவா இந்த உபஜயஸ்தானம் மூணாம் இடம்ங்கிறது செவ்வாய் என்ற கிரகத்துக்கு ஒரு நல்ல அனுகூலமான இடம் அப்போ இவங்க யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்களோ வராதுன்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் முழுசா வரலன்னா கூட ஏதோ ஒரு பிட்டு பிட்டா வர வேண்டிய அமைப்பு இவர்கள் யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டுமோ கண்டிப்பாக அவர்களுக்கும் இனி இவர்களால் பேமெண்ட் கொடுக்க முடியும் இந்த மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கேது ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷனை கொடுக்கும் ஒரு பெரிய எடுத்துக்க முடியாது ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் அதே ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுக்கு குரு பார்வையும் செவ்வாய் பார்வையும் ஒன்றாக விழுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் ஸ்தானம்னு எடுத்துக்கலாம் சுப சுபபலம் பெறுகிறது அப்ப நிறைய பாகியங்கள் வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய பாக்கியம் வெளியூர்களுக்கு போக வேண்டிய பாக்கியம் ஒரு நல்ல ஒரு லக்ஷுரியான ஐட்டம்ஸ் வாங்க வேண்டிய அமைப்பு இவை அனைத்தையும் விதி ஏற்படுத்தி கொடுக்கும் பன்னெண்டாம் இடத்துல இவர்களுக்கு சுக்கரன் என்ற கிரகம் ஆட்சி பன்னெண்டாம் இடம்ங்கிறது அயன சைன போஜனஸ்தானம் அப்ப நம்மளுடைய கம்ஃபர்ட் லக்ஷரி போன்ற விஷயங்களை இந்த சுக்கரன் என்பவர் ஏற்படுத்துவார் கம்ஃபர்ட் அப்படின்னா அது வயதை அனுசரித்து சூழ்நிலையை அனுசரித்து ஒரு நல்ல ஒரு பயணங்கள் போகிறது இல்ல ஒரு சொகுசான இடங்கள்ல தங்குறது நம்ம வீடு அலுவலகங்களை நல்ல இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி மெனக்கிட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வந்து அதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை நம் பக்கம் ஈர்ப்பது இதெல்லாம் வந்து பாசிட்டிவ் சைடு நெகட்டிவ் சைடு என்னன்னா சுக்கரன் என்பவர் காதல் காமம் இது ரெண்டுத்துக்கும் குறிகாட்டக்கூடிய கிரகம் அவர் ராகுக்கு கேந்திரத்துல போய் உட்கார்ந்து பன்னெண்டாம் இடம் சொல்லக்கூடிய சயனஸ்தானத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார் ஓ சில நேரங்களில் நிறைய தேவையில்லாத தொடர்புகளை சுக்கரன் என்பவர் அவர் ஏற்படுத்துவார் ஏன்னா அவர் வேலையை அவர் செஞ்சுதான் ஆக வேண்டும் நம்ம தான் நம்மை புத்திசாலித்தனமாக பார்த்து நமது மனதை கட்டுப்படுத்தி யோகா தியான பயிற்சிகள் இந்த மாதிரி ஒரு மெச்சூர்டா நம்ம இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு நான் மாலை போட்டிருக்கிறேன் விரதத்துல இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எதையாவது சொல்லி டீசெண்டா அந்த கழுவுற மீன்ல எல்லாம் நழுவர மீன் சொல்லுவாங்க பாரு அந்த மாதிரி அப்படியே நீங்க எஸ்கேப் ஆகி போயிடுறது புத்திசாலித்தனம் இல்ல பிரதர் நாங்கெல்லாம் ரொம்ப ஃப்ரீக் அவுட் பிரதர் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் பிரதர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்குண்டான தண்டனையையும் பின்னாளில் நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் தவிர்ப்பது கடினம் தவிர்ப்பது நன்று இந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் உங்களுக்கு நன்றாக புரியும் பரிகாரம் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா திங்கட்கிழமைகளில் இவர்கள் மகா கணபதி வழிபாடு செய்வது செவ்வாய் செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வது மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் மிதன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது ஒரு கோல்டன் பீரியடாக எடுத்துக்கொள்ளலாம் வாழ்த்துக்கள் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ்